ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல செம்மையான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமித் ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் தான் இந்த வீட்டுக்கு வந்து பால் முட்டை டீ எல்லாமே போயிடுச்சு. அதனால பாரு கமருதீன் இந்த வாரம் ஃபுல்லாகவே பேசக்கூடாது. இந்த பனிஷ்மெண்ட்டை நீங்கள் பண்ணலன்னா இந்த வீட்டில் இருக்கிற யாருமே உங்ககிட்ட பேச மாட்டாங்க. ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது நீங்கள் வந்து பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து ஒரு பனிஷ்மெண்ட் வந்து எடுத்துன்னு வந்திருக்காரு. எல்லாரையும் லிவிங் ரூம் கூப்பிட்டு தான் இந்த ஒரு பனிஷ்மெண்ட் அமித் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது ஐடியா யாருது தெரியுமா? விக்ரமோட ஐடியா. அதானே நினச்சேன், எங்கே அமித்துக்கு வந்து இந்த மாதிரிலாம் ஐடியா வரும். நம்ம விக்ரம் தான் வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க, இவங்களால தானே எஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இந்த பனிஷ்மெண்ட் மட்டும் பாரு பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாருவோட கேம் வந்து எஃபெக்ட் ஆகுது கமருதீன் கிட்ட பேசுறதுனால தான். அதனால ஒரு வாரம் ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே, கமருக்கிட்ட பேசாமல் பாருவோட கேம் எப்படி போகுதுன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கலாமே, இதில் தப்பு இல்லை. ஆனால் இது ஒரு பெரிய பிரச்சனையாவது. பாரு கமருதீன் வந்து ஒத்துக்க மாட்டேன்றாங்க. கமர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ என்னோட கேம் எப்படின்னா, நான் அரோரா கிட்ட பேசாமல் இருந்தால் என்னோட கேம் எஃபெக்ட் ஆகுது, அதே மாதிரி தான் பாரு கிட்ட பேசாமல் இருந்தாலும் என்னோட கேம் எஃபெக்ட் ஆகும். ஸோ பாரு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்த வீட்டில் அதிகமாக யாருக்கிட்டையும் பேச மாட்டேன், கொஞ்சம் பேர்கிட்ட தான் வந்து கொஞ்சம் நல்லாவே பேசுவேன், அதுவும் வேணாம்னு சொன்னால் எங்களுடைய மைண்டு வந்து என்ன ஆகும்னு சொல்லிட்டு பாரு வந்து இதுக்கு எதிர்க்கிறாங்க. ஆனால் அமித் சொல்கிறாங்க, ஆஸ் அ தலையாக வந்து என்னால் வேறு எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா இது உங்கள் ரெண்டு பேரால் வந்த பிரச்சனை. இந்த பனிஷ்மெண்ட்டை சொல்லும் போதே வந்து பாருங்க கமருதீன் வந்து இல்லை இல்லை கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நீங்கள் எங்களை ஒதுக்கி வைக்கிறீங்கல்ல, ஸோ இதுதான் வந்து உங்களோட கேமான்னு சொல்லிட்டு பாருவும் கமருதீன் வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொருத்தர்கிட்டே வந்து ஒப்பீனியன் கேட்டுகிட்டே இருக்காங்க அமித். கமருதீன் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீட்டில் நான் மட்டும் மைக்கு போடாமல் பேசினதில்லை, நம்ம அந்த நிறைய டாஸ்க்லாம் நடந்தது இல்லையா, அதிலலாம் வந்து நிறைய பேர் வந்தது மாதிரி தான் வந்து மைக்கு இல்லாமல் பேசினாங்க, அதெல்லாம் ஏன் கண்டுக்க மாட்டேன்றீங்கன்னு. அது ஒரு பாயிண்ட் தான். ஆனால் விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வந்து அது வந்து முடிஞ்ச விஷயம், பிக் பாஸ் உங்கள் ரெண்டு பேரோட பேர் எடுத்து தான் வந்து இந்த ஒரு விஷயம் சொன்னாங்க, அதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த பனிஷ்மெண்ட் பண்ணி ஆகணும், உங்கள் ரெண்டு பேரை பிரிக்கிறது என் நோக்கம் இல்லை, நான் இது ஷோக்காக தான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். இதை மட்டும் பாரு செஞ்சாங்கன்னா சூப்பர் தான் நான் சொல்லுவேன் மக்களே.